எல்லாருக்கும் வணக்கம். Firstly, I want to apologise everyone for being late. Sorry, Chennai traffic. And thank you so much, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு பேஷன்ஸாக இருந்ததுக்கு thank you so much. எங்கள் படம் மங்கை ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. Um, இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அண்ட் ரொம்ப கிராட்டிடியூடோட இங்கே நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஃபிலிம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, எங்க கயல் சினிமாட்டோகிராஃபர் வெற்றி சார் வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்கு கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் நான் யூஸ்வலி ஒரு படத்தை டைரக்டர் மீட் பண்ண முன்னாடி ஒரு பிச் டெக், சினாப்சிஸ் எல்லாமே பார்த்துட்டு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குன்னா வந்து கேட்பேன். ஒரு பிளாங்க் மைண்டோட மைண்டோட குபேந்திரன் சார் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் நரேஷன் கொடுத்துட்டாரு. Dialogue to dialogue everything, ஒரு ஸ்கிரிப்ட் புக்கோடயே வந்து உட்காந்துட்டு நரேஷன் கொடுத்துட்டாரு. படம் ஒரு டூ ஹவர்ஸ் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அண்ட் நரேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு பயம், அட் the same time கண்டிப்பா இந்த படம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு feeling. I was I mean I was meant to do this film. அதனால தான் I met I met Kubendran sir அப்படின்னு நினைச்சிருக்கேன். This film is very very special to me. ஏன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு ஸ்பார்க், எனக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், எனக்குள்ள ஒரு பயம். அண்ட் ஷூட்டிங் போற முன்னாடி வந்து அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு இருக்கும். அண்ட் ஒரு ஆர்டிஸ்டுக்கு அவங்களோட இமேஜ் வந்து பிரேக் பண்ற மாதிரி என் கேரக்டர்ஸ் ஒரு சில ஒரு சில படத்துல தான் நடக்கும். கண்டிப்பா எனக்கு மங்கையில நடக்கும்னு நான் நம்புறேன். And எங்க டீம் எல்லாருக்கும் from bottom of my heart thank you so so much. உங்க எல்லாரோட சப்போர்ட்னால தான் இந்த ஃபிலிம் வந்து it happen. Especially Kubendran sir, thank you so much. ஒரு பெரிய டைரக்டரா வருவார் இந்த ஃபிலிம்க்கு அப்புறம். அவரோட ஃபர்ஸ்ட் படத்துல நான் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். Yeah. எங்க சார் எப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிச்சுட்டு, ப்ரொடியூசர் பணம் தன்னோட பணம் அப்படின்னு நினைச்சிட்டு அவ்வளோ ரெஸ்பான்சிபிளா வந்து படம் எடுத்துட்டாரு. அண்ட் எங்க ப்ரொடியூசரும் அப்படிதான். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு டிராவல் சப்ஜெக்ட். ஒரு ஐ மீன் ஸ்கெட்யூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு டூ த்ரீ ஸ்கெட்யூல்ஸ்ல வந்து படம் பண்ணா வந்து அந்த எசன்ஸ் போயிடும், அந்த ஃப்ளோ போயிடும், கண்டினியூட்டி பிரச்சனைகள் நிறைய வந்துடும். அதெல்லாம் யோ யோசிச்சுட்டு ஒரே சிங்கிள் ஸ்கெட்யூல்ல வந்து படம் முடிச்சிட்டாரு. It was possible just because of Jaffer sir. Thank you so much Jaffer sir. எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எந்த ப்ராப்ளம் வராம ஒரு சிங்கிள் ஸ்கெட்யூல்ல எல்லாரும் எல்லா டெக்னீஷியன்ஸும் ஹாப்பியா ஃபீல் பண்ற மாதிரி எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்தாலே ரொம்ப அழகா இருக்கும்.
ப்ரொடியூசருக்காக இன்னும் நிறைய செய்யணும். ஆம், அவ- அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இவங்க யோசிச்சுப்பாங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வந்து இவங்க நல்ல குவாலிட்டியான ஃபிலிம் எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ இது கரெக்டா வந்து ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சே- சேரணும். ஸோ எந்த விஷயத்துலயும் வந்து நம்ம வந்து எங்கேயும் குறைய வந்து காமிக்க கூடாது அப்படின்னு எங்க ப்ரொடியூசர் சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகான ஒரு bonding. And uh, it's a boon for me to meet uh, these genuine people. <laughs> And Dushi, அவருக்கு வந்து கார் ஓட்டிட்டே வந்து நடிக்கணும். அவங்களுக்கு டபுள் டாஸ்க் என்னை விட. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சிவன் வந்தபோதெல்லாம் வந்து அந்த த்ரீ டேஸ் அந்த சாங் ராதிகா மாஸ்டர் ஓட பண்ணும்போது அவ்வளோ ஜாலியா இருந்தது. வைப்ரண்டா ஆயிடுச்சு கதையில. அந்த அந்த போர்ஷன் மட்டும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பண்ணியிருக்கோம். அண்ட் எங்க ஸ்டார் சாருக்கு, எங்க மியூசிக் டைரக்டர் தீசன் சாருக்கு, எல்லாருக்கும், ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பா ஒரு நல்ல ஃபிலிம் வந்து எடுத்திருக்கோம்னு ஒன்று ஒரு ஹாப்பினஸோட இன்னைக்கு வந்து எல்லாரும் இருக்கோம். அண்ட் நல்ல ஃபிலிம்ஸ் எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. Press and media, please, it's a very good film. உங்களை எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Sir, thank you so much. Sir படம் பார்த்துட்டாரு. கண்டிப்பா இந்த ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்கு அவரே வந்துட்டு இன்னைக்கு வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் நான் ஒரு நன்றி சொல்லணும்னா என் குருநாதர் எம் சசிகுமார் சாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஈசன் படத்துல என்னை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா நான் இந்த மேடையில் நான் இல்லை. ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. ஆம், இந்த படம் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஷூட் பண்ணும்போது அவர் சொன்ன மாதிரி ஒரு நாய் வச்சு தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஆம், போக போக I took this movie as a challenge. ஏன்னா ரெண்டு கேமரா செட்டப் பண்ணியிருப்பாங்க கார்ல. அதுக்கு மேலே டைலாகும் நான் ஆஹ், ஆஹ் கேட்கணும். அது எப்படி, என்ன மாடுலேஷன். விக்ரம் சாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா அவ்வளோ பேஷண்ட்டாக அது என்கிட்ட டைலாக் சொல்லிட்டே இருந்திருப்பாரு. ஸோ அந்த படம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது இது சச் அ சேலஞ்ச் டு மீ. ஏன்னா ரெண்டு கேமரா பார்க்கணும், ரோடு பார்க்கணும், ஆர்டிஸ்டோட ரியாக்ஷன் பார்க்கணும், டைலாகும் பார்க்கணும், ஆக்டிங்கும் பண்ணணும். ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. But somehow I got through it and it was a good it was a nice journey for me. Thank you, sir. Thank you, Gopendran sir, for choosing me and uh, Mister Jafar sir uh, for choosing talents like me. ரொம்ப நன்றி சார். ஏன்னா um, I didn't get met much movies after after Eesan. நான் ஒரு பெரிய கேப் எடுத்துட்டேன் and choosing me after a long time எனக்கு ரொம்ப ரொம்ப I'm very happy and glad that you chose me. Thank you, sir, and thank you, Gopendran sir, and thank you to everyone on the stage and to the press and everybody else. Thank you so much. Thank you.
ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கிடான்னு ஒரு படம் பண்ணேன். அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
அதுல இருந்து நான் வந்து அந்த அந்த டீமுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா அங்க அந்த படத்தை பார்த்து தான் ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த இடத்துக்கு வர வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்க தங்க தளபதி கார்த்திக் துரை, என்ன குருநாதன். ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லை. ஆக்சுவலா நான் என்ன நான் இன்னைக்கு வந்து கண்டினியூஸா தொடர்ந்து ஒரு மூணு நாலு படம் முடிச்சு மூணு படம் முடிச்சிருக்கேன். ஆனா பிஸியானதுக்கு காரணம் என் தளபதி தான். ஸோ அவரை தாண்டி நான் வேற எதுவும் சொல்ல முடியாது. அவருக்கு நன்றி எப்படி சொல்றது, கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு, சாரி. அதான் நன்றிங்க, நன்றி. அப்புறம் என்னோட தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லணும், என்னோட நண்பருக்கு நன்றி சொல்லணும். இன்னும் நிறைய நன்றி இருக்கு, போக சொல்றேன். அதுக்கப்புறம் குபேந்திரன் அண்ணன் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்றதுக்காகட்டும், மியூசிக் எங்க என்ன சொல்றது, லிரிக் ஆகட்டும், சிங்கர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து குபேந்திரனை வந்து அவ்வளோ சப்போர்ட் எங்களுக்கு. என்ன கேட்டாலும் காம்ப்ரமைஸ் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாரு. அதனால எனக்கு இந்த இடம் வந்து பெரிய இடம். ஆக்சுவலி மியூசிக்கலா சொல்ல போனா நான் கேட்கிற எல்லாமே வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியாது. பட் எனக்கு பெரிய இது கிடைச்சது பெரிய விஷயம். அது குபேந்திரனுக்கு ரொம்ப நன்றி. ஆனா ஒன்றரை மணிக்கு மேலதான் எங்க சாங் எல்லாமே கம்போஸ் பண்ணுவோம். ஏன்னா அவரோட வேலை ரொம்ப டைட்டா இருக்கும். அது முடிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து ஒன்றரை மணிக்கு ஃப்ரீ ஆவாரு. அந்த ப்ரெஷர்லயும் ஒர்க் பண்ணுவோம். இன்கேஸ் ரீ ரெக்கார்டிங்லாம் போகும் பொழுது அண்ணன் வந்து முடியாது, அவ்வளோ டயர்டா இருப்பாப்புல. ஸோ அவ்வளோ ஒர்க் பார்த்துருக்கோம், ஹார்ட் ஒர்க். அது ஒன் மேன் ஷோன்றது அவர் தான். அவர் நிறைய விஷயங்கள் அவருக்கு தான் நான் என்னோட ஆக்சுவலி என்ன சொல்றதுன்னா அவரோட உழைப்பு அதிகமா இருக்கும் என் மியூசிக்ல. அவ்வளோ ரெஃபரன்ஸ் எடுக்கிறதாகட்டும், ப்ளஸ் வந்து லிரிக்ல கான்சன்ட்ரேட் பண்றதாகட்டும். ஏன்னா நான் டைரக்டா ஒரு டெக்னிக்கலா ஒருத்தருக்கு இப்போ லிரிக் ரைட்டர் பேசணும்னா கூட எனக்கு கொஞ்சம் பதற்றமா இருக்கும். அப்ப என்ன பண்ண, அண்ணா எனக்கு இது வேணும்னே அப்படின்னுவேன். அவர் என்ன பண்ணிடுவாரு, நேரா போயிட்டு ஓகே ரைட் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாரு லிரிக்கெல்லாம். ஸோ ரொம்ப என்ன பேசுறதுன்னு தெரியல, தப்பா எடுத்துக்காதீங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்றதால எனக்கு வரல. ஸோ ரொம்ப நன்றிண்ணே. நன்றி நண்பா. இந்த இடத்துக்கு அதுதான் இந்த இடம், இந்த மேடைக்கு வந்து நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். அதுக்கு அடுத்த முக்கியமான காரணம் ஜாஃபர் சார். அவர் வந்து எப்படி சொல்றது, அவர் ஒரு ப்ரொடியூசரை தாண்டி அவருக்கு பயங்கர நண்பரா இருப்பாப்புல, அதான் ஜாலியா இருக்கும், அசால்ட்டா கலாய்ப்பாப்புல எல்லாமே. அப்புறம் ஜாஃபர் சார், அப்புறம் சலீம் பிரதர், அப்புறம் மைதீன் பிரதர், உங்க மூணு பேருக்கும் பெரிய நன்றி. எங்களுக்கு இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்கீங்க, மிகப்பெரிய பலம். நீங்க இல்லைன்னா இந்த இடத்துக்கு நாங்க கிடையாது சத்தியமா. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. கயல் மேம்.
வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தோட வெற்றி விழால உங்க எல்லாரையும் சந்திக்கிறது. இதுவே நான் வெற்றி விழாவை தான் கருதுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்கு இந்த படத்துல. Producer Jafar sir, director Kubera sir மற்றும் இந்த படத்துக்கு என்ன இன்ட்ரோ, இவ்வளோ ஒரு அற்புதமான டீமுக்கும் இப்படி ஒரு அற்புதமான படத்துக்கும் என்ன இன்ட்ரோ கொடுத்த கார்த்திக் சாருக்கும் ரொம்ப நன்றி. இது வந்துட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா it's really rocking. ரொம்ப ஒரு அற்புதமான மியூசிக். கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு, இவ்வளோ ஒரு அழகான மாண்டேஜ் எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா டேரக்டர் சார் சொல்லும்போது இந்த ஸ்கிரிப்ட் நான் எப்பவுமே வந்து டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கிற கோரியோகிராஃபர். ஸோ டேரக்டர் கோரியோகிராஃபர் தான் எப்பவுமே இருப்பேன். ஸோ அவர் இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோனில் தான் சொன்னார். ஸோ சொல்லும் போதே எனக்கு நிறைய வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு, எப்படி இதை நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஏன்னா அவர் வந்து இந்த படத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காரு. டேரக்டர் சார் வந்துட்டு பல வருடங்களா இந்த படத்துக்குள்ள அவர் ஒரு உயிர் கொடுத்து அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த அது அது எனக்கு ஃபோன்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவர் ஃபோன்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அந்த ஃபீல் எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஷனோட தான் ஸ்பாட்டுக்கு போனேன். அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாங் வந்துட்டு முழு அர்த்தத்தையும், அந்த படத்தோட முழு அர்த்தத்தையும் அந்த பாட்டு வந்து கொடுத்துச்சு ஒரு ஒரு வார்த்தைகள்லையும். So it's was really great experience working. இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ஒரு நல்ல experience. Specially heroine Anandhi and Shivan and Dushan, இவங்கள மாதிரி ஒரு பங்க்சுவல் ஆக்டர்ஸை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு பங்க்சுவாலிட்டி, லைக் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஆட்டிடியூடே இல்லாத ஒரு ஆக்டர்ஸ் அப்படின்னா was really happy, very friendly, ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த். ஆனந்தி எல்லாம் இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு கூட இவ்வளோ down to earth. Okay master, okay master, அவங்க ஆன் டைம் உள்ள வந்துருவாங்க, காருக்குள்ள வந்துருவாங்க, அதுக்கப்புறம் இறங்கவே மாட்டாங்க. திருப்பி நம்ம சொல்லும் போது ரிலாக்ஸ் ஆகுங்க. எந்த இடத்துலையுமே சிவனா இருக்கட்டும், துஷா இருக்கட்டும், எங்கேயுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் காமிக்காம ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒர்க் பண்ண வச்சாங்க. ஸோ it's was அது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு கிரியேட் பண்றதுக்கு. So it's a wonderful team. கண்டிப்பா இந்த டீம் வந்து ஜெயிக்கணும். அப்புறம் ஸ்பெஷலி எங்க கேமராமேன் பத்தி சொல்லி ஆகணும். இன்னைக்கு தாங்க அவர் வாய்ஸே கேட்டேன் நான். ஒர்க் பண்ண நாள் இருந்து இன்னைக்கு தான் அவர் சத்தத்தையே கேட்டேன். ஸோ ரியலி அப்படி ஒரு ஹம்பிள், ஆனா அவ்வளோ ஒரு டெடிகேஷன் ஒர்க். எங்க எங்க இருக்காருன்னு நம்ம தேடணும். சார் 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 நான் இங்கே தான் சார் இருக்கேன் சார், அடுத்த ஷாட்டிங் மாஸ்டர் நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் மாஸ்டர்னு வர. ஓ அப்படியா, சரிங்க சார், ஓகே சார். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு, அந்த ஃபாஸ்ட்டுக்கான எந்த ஒரு பதட்டமும் தெரியாது. அவ்வளோ ஒரு ஹம்பிள் பர்சன். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான குடும்பம். இந்த குடும்பம் வந்து கண்டிப்பா வெற்றி விழாவை காணும். அதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.